ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to my channel. இந்த வீடியோவில் வந்து மாமாவோட ஃபஸ்ட்டு நினைவு நாள் எப்படி போச்சு, என்னெல்லாம் பண்ணோம். வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நம்புகிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என் மாமனார் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு நிறைய விஷயங்கள் கற்றுக் கொடுத்துருக்காரு. எதனா தப்புனா உடனே சொல்லிடுவார். மூடி மறைச்சு அந்த மாதிரிலாம் பேச மாட்டார். இப்படி இருக்கணும், இப்படி இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி நிறைய கற்றுக் கொடுத்துருக்காரு. இன்னும் கொஞ்ச நாள் எங்கள் கூட இருக்க கொடுத்து வைக்கல. கடவுள் என்ன நினைக்கிறாரோ அதானே நடக்கும். அவர் நினைவு நாளை வந்து நாங்கள் கொஞ்சம் நல்லா பண்ணணும் அப்படின்ற மாதிரி பிளான்லாம் பண்ணிகிட்ருந்தோம். இனியாப்பா சொன்னாங்க, ரிட்டன் கிஃப்டெல்லாம் கொடுக்குற மாதிரி இருக்கணும், நல்லா பேனர் அடிக்கணும், அந்த மாதிரிலாம் நிறையா பேசி வச்சுருந்தாங்க. அம்மா இறந்துட்டதுனால எதுவுமே எங்களால் பண்ண முடியாமல் போயிடுச்சு. இருந்தாலும் முக்கியமான ஆட்களுக்கு மட்டும் சொல்லியிருந்தோம். அதனால் ஒரு ஐம்பது பேர்த்துக்கு மட்டும் வீட்லேயே நாங்களே சாப்பாடு ரெடி பண்ணிட்டோம். ஒரே வேலையாக முடியட்டும்னு தான் பிரியாணி பிளான் பண்ணோம். பிரியாணி, க கத்திரிக்காய் தொக்கு, அப்புறம் ரைத்தா அந்த மாதிரி பிளான் பண்ணிக்கலான்னு. மச்சான் வந்து மாஸ்டர், அவர் தான் பிரியாணி பண்ணார். நாங்களாம் கொஞ்சம் அவருக்கு எடுபடி வேலையெல்லாம் பார்த்துட்ருந்தோம். என் மகன் சின்னவன் முத கொண்டு அவருக்கு காயெல்லாம் கட் பண்ணி கொடுக்குறதுக்கு ஹெல்ப் பண்ணா. ஆனால் எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போல்லாம் மழை வர்றதுக்கான எந்த அறிகுறியுமே இல்லை. எல்லாமே ஸ்மூத்தாக தான் போய்கிட்டு இருந்துச்சு. மச்சானுமே பிரியாணி பண்ணுறதுக்கு எல்லாமே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதில் சின்ன குளறுபடி என்னென்னா, இந்த ரைஸ் வந்து எட்டு கிலோ கேட்டிருந்தோம், ஆனால் அஞ்சு கிலோ தான் வந்திருக்குன்னு அதுக்கு கொஞ்சம் நேரம் போராட்டம் ஆயிடுச்சு. மறுபடியும் கால் பண்ணி கேட்டதுக்கு கவர் வேறு, நாங்கள் வந்து ரைஸ் கரெக்டாக தான் ஃபில் பண்ணியிருக்கோம், உங்களுக்கு சந்தேகம்னா எடுத்துகிட்டு வாங்கன்னு கடையிலேருந்து சொல்லிட்டாங்க. அதெல்லாம் கிளாரிஃபை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் பிரியாணி செய்யவே ஸ்டார்ட் பண்ணாங்க. பக்கத்தில் இருந்து பார்த்துட்டு இருந்தேன் இப்படிலாம் பண்ணுறாருன்னு. அவர் ஈஸியாக அந்த கரண்டியை பிடிச்சி கிண்டிட்டு இருந்தார். சரி நான் கிண்டுறேன்னு வாங்கினா கரண்டியை தூக்கவே முடியல, அவ்வளோ வெயிட்டு. இந்த கரண்டிலாம் நீளமாக இருக்கும், ஆனால் இது குட்டையாக தான் இருக்குது, ஆனால் அவ்வளோ வெயிட்டாக இருந்துச்சு. கொஞ்சம் நேரம் அப்படியே கிண்டிட்டு ஓடி வந்துட்டேன். இதே பார்த்துக்கோங்க மச்சான் இதெல்லாம் அப்படின்ட்டு. போடுறதுக்காக லெமன் ஜூஸ்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்களா, அதில் அந்த தோலெல்லாம் எடுத்து அப்படியே ஸ்கின் கேர் ஆரம்பிச்சாச்சு. நமக்கு என்ன வேலையாக இருக்குது அப்படின்ற மாதிரி. குடிச்சிட்டு போகிறதுக்குள்ளே தம்மே போட்டார். அரிசியெல்லாம் போட்டுட்டு தம் போடுறதுக்கு ரெடி பண்ணிட்டாரு. அதோட பாதி வீடியோலாம் எடுக்க முடியல. என் நாத்தனார் பையன் எடுத்தேன்னு சொன்னால் அவங்ககிட்ட இருந்து வீடியோ வாங்கலை நான். அப்புறம் ஓரளவுக்கு பிரியாணி அந்த தம் கட்டி இறக்கும் போதே சரியான மழை, சரியாக தம் ஆகலைன்னு ஃபீல் பண்ணிகிட்டே இருந்தார். ஆனால் ரைஸ் நல்லா வெந்து சூப்பராகிடுச்சு. பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. ஆனால் அதுக்கான சைடிஷ் எதுவுமே ரெடி பண்ணலை. ஒன்றை பாரு என்ன பாருன்னு தான் உட்காந்துட்டு இருந்தோம். ஏன்னா சரியான மழை, வெளியில் அடுப்பு வைக்க முடியாது, காற்று வேறு அடிக்குதா, சாரல் வேறு அடிக்குது. பிரியாணி கொண்டான வேறு முன்னாடி இறக்கி வச்சுருந்தாங்களா, நல்லா வாசனை வேறு வந்துட்டு இருந்துச்சு. சரி டேஸ்ட் பண்ணால் யார் என்ன சொல்ல போகிறாங்கன்னு சொல்லிட்டு மூணு பேருமே எடுத்து டேஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். சூப்பராக இருந்துச்சு பிரியாணி. அதுக்கப்புறமா மழை விடுற மாதிரி தெரியலன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே போயிட்டு நான் ரைத்தாக்கு எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். மச்சான் வந்து கத்திரிக்காய் தொக்கு ரெடி பண்ணிட்டாரு. கத்திரிக்காய் தொக்கில் வந்து இந்த பருப்பு போடுறத நான் இப்போ தான் கேள்விப்படுறேன். சொன்னாங்கன்னு சொல்லிட்டு போட்டாங்க. டேஸ்ட்டு ஓரளவுக்கு பரவாயில்ல தான், கத்திரிக்காய் தான் கொஞ்சம் வேகாமல் ஆயிடுச்சு. சுற்றி சுற்றி பயங்கரமான மழை, வீட்டை சுற்றி ஒரே ஆறும் குளமுமா தான் இருந்தது. அந்தளவுக்கு மழை வெளுத்து வாங்கிருச்சு. ஆனால் நல்லா இருந்துச்சு அந்த வீட்டில் இருந்து அந்த மழையெல்லாம் ரசிக்கிறது. மச்சான் வீடு வந்து கொஞ்சம் தனியாக இருக்கும், அதை ரசிக்கிறது நல்லா இருந்துச்சு. சரி இதுக்கு மேலே வெயிட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு பிரியாணி குண்டான்லாம் தூக்கி வண்டியில் வச்சுட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்பியாச்சு. மச்சான் வீட்டில் தான் சாப்பாடெலாம் செஞ்சோம். அப்படியே நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயாச்சு. அங்கே போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு எல்லாத்துக்குமே சாப்பாடு அங்கேயே போட்டாங்க. வீட்டு முன்னாடியே உட்கா ஹால்லேயே உட்கார வச்சு எல்லாத்துக்குமே சாப்பாடு போட்டாங்க.
நம்ம சொன்னதுலேயே பாதி பேர் தான் வந்திருந்தாங்களா, அதனால மிச்சம் எல்லாத்துக்குமே வந்து பார்சலாக பேக் பண்ணிட்டாரு இனியாப்பா. இவருக்கு பேசாமல் பிரியாணி கடை வச்சு கொடுத்துடலாம்ல, அவ்வளோ அழகாக பேக் பண்ணுறாரு. பார்சல் பேக் பண்ணி அப்படியே எல்லாத்துக்கும் கொடுத்து அனுப்பியாச்சு. நாங்கள் நினச்சது மாதிரி இல்லைனாலும் ஓரளவுக்கு நல்லா தான் போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சின்னதாக லைக் கொடுத்துருங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுற அத்தனை நல்ல உள்ளவங்களுக்கும் thanks.